Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ள போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல மௌலியை தான் காட்டுறாங்க. அவ இஷான்ட்ட சொல்லி புலம்பிட்டு இருக்கா. இஷான், உனக்கு தெரியுமா, மிஸ்தி வந்து வர வர கொஞ்சம் கூட சரியில்லை. அவ பார்க்ல வந்து பரிய பிடிச்சி தள்ளி விட்டுட்டா. பாவம் அந்த பொண்ணு அவ்வளவு அழுதா தெரியுமா. அதை விட நாங்க வந்து கார்ல வந்து வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது கார் பஞ்சர் ஆயிடுச்சு. வேற வழியே இல்லாம குணாலோட கார்ல தான் வந்தோம். அப்ப கூட குணாலுக்கு பாய் சொல்லுன்னு சொன்னா இவ அப்படியே மூஞ்சி திருப்பிக்கிட்டா. இவ எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்றான்னு நீயே கேளு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து மௌலி சொல்லி புலம்பிட்டு இருக்கா. அப்பதான் வந்து இஷானும் அதை புரிஞ்சுக்கிட்டு, ஏன் செல்லம் ஏன் இப்படி பண்ற, நீ வந்து ரொம்ப நல்ல குழந்தை தானே, நீ சொல் பேச்செல்லாம் கேப்பு தானே, ஏன் வர வர ஒரு மாதிரி அமைதியா சைலண்டா இருக்க, ஆஹ் உன்னை வந்து ஐஸ்கிரீம் திங்க வேணான்னு பாட்டி வந்து சொன்னாங்களே அதனாலயா, ஓகே ஓகே இரு அவங்கள நான் கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, பாட்டி இந்த பாருங்க இனிமே மிஸ் எத்தனை ஐஸ்கிரீம் வேணா சாப்பிடுவா, ஆனா அவளை யாருமே கண்டிக்க கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்ல பாட்டியை சிரிச்சுக்கிட்டு, ஆ சரிப்பா இனிமே நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பாத்தியா இனிமே வந்து நீ எவ்வளவு வேணா ஐஸ்கிரீம் சாப்பிடலாம், உனக்கு ஹாப்பி தானே, ஓகே நீ ஏன் சோகமா இருக்க, உனக்கு என்னாச்சு அப்பாட்ட சொல்லுமா அப்படிங்கிற மாதிரிலாம் அவ ரொம்ப கேரிங்கா வந்து பாசமா கேட்டுட்டு இருக்கான். மிஸ்டி வந்து ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்கா. அப்பதான் வந்து சொல்றா, இந்த பாருங்கப்பா நான் என்ன கேட்டாலும் நீங்க செய்வீங்களா அப்படின்னு கேட்க, ஆ நீ என்ன கேட்டாலும் செய்வேன், என்ன வேணும் அப்படின்னு அவனும் கேக்குறான். அதுக்கு தான் அவ சொல்றான், எனக்கு கிஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஓ உனக்கு தானே, ஒண்ணு என்ன ஆயிரம் கிஸ் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிஸ் பண்ண போறான். அப்பா எனக்கு இல்ல, நீங்க அம்மாக்கு கிஸ் பண்ணணும், எங்க கிஸ் பண்ணுங்க பாக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறா. உடனே இதை கேட்ட உடனே மௌலிக்கும் சரி அங்க இருக்கிறவங்களுக்கும் பயங்கர ஷாக்கு. மௌலிக்கு செம்மையா கோவம் வருது. மிஸ்டி என்ன பண்ணிட்டு இருக்க, சின்ன பிள்ளை மாதிரியா பேசுற, இப்படிலாம் பேசக்கூடாது, இங்க இருந்து போ ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்றா. உடனே வந்து ஆஹ் இஷானு கத்துறா, ஏமா ஏன் இப்படி பண்ணக்கூடாது, ஏன் ஒரு கிஸ் கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்பதான் இஷான் சொல்றான், ஆஹ் நீ ஏன் இப்படி எல்லாம் பண்ற மௌலி, அவ சின்ன குழந்தை தானே, அவ ஏதோ விளையாட்டுக்கு கேக்குறா, சரிம்மா இப்ப என்ன உங்க அம்மாக்கு நான் கிஸ் கொடுக்கணும் அவ்வளவுதானே, கொடுத்துட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு லைட்டா கிஸ் பண்ற மாதிரி ஆக்டிங் பண்றா. பாத்தியா கிஸ் பண்ணிட்டேன், இப்போ ஓகே தானே, இப்ப ஹாப்பியா இரு பாக்கலாம் அப்படின்னு சொல்ல, அப்பா நீங்க கிஸ் பண்ணிட்டீங்க, இப்ப அம்மா உங்களுக்கு கிஸ் பண்ணணும், அப்பதான் நான் ஸ்மைல் பண்ணுவேன் அப்படின்னு அவ ரொம்ப பிடிவாதமா சொல்றா. இதெல்லாம் கேட்க கேட்க அங்க இருக்கிறவங்களுக்கும் சரி மௌலிக்கு ரொம்பவே ஷாக்கா இருக்கு. அப்படி கோவமா வருது, தலைக்கு மேல அவளுக்கு கோவம் வருது. மிஸ்தி போதும் நிறுத்து, வர வர உன்னோட அட்டூழியம் தாங்க முடியல, ரொம்ப ரொம்ப நீ ஓவரா பண்ணிட்டு இருக்க, இப்பெல்லாம் பண்ண உன்னை ஹாஸ்டல்ல சேர்த்துருவ சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் இங்க இருக்காத போ ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கையை பிடிச்சு தள்ளி விட பாக்குறா. என்னை விடுங்கம்மா, என்ன நீங்க ரொம்ப பேசிட்டு இருக்கீங்க, நான் பொறுமையா இருந்தா நீங்க எப்படிதான் பண்ணுவீங்களா? ஆமா அவர் வந்து என்னோட அப்பா தானே, அவர் தானே நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, அப்படி இருக்கும்போது அவருக்கு கிஸ் பண்ணா உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் பண்ண மாட்டீங்க அப்படின்னு கேக்குறா. இந்த பாருமா உனக்கு வந்து இதெல்லாம் புரியாது அப்படின்னு சொல்லிட்டு மாமியாக்காரங்களும் சொல்றாங்க.
இல்ல பாட்டி, எனக்கு எல்லாமே புரியும். அம்மா வந்து வர வர சரியில்லை. இப்ப அம்மா வந்து அப்பாக்கு கிஸ் பண்ணாதான் அவங்க மேல அவருக்கு காதல் இருக்குன்னு அர்த்தம். அப்படி பண்ணல அப்படின்னா அவங்களுக்கு அவங்க மேல எந்த விதமான காதலுமே இல்ல, இதுதானே உண்மை அப்படின்னு பெரிய மனுஷி மாதிரிலாம் பேசிட்டு இருக்கா. இதுக்கு மேல ஒரு படி மேல போயிட்டு இந்த மாதிரி பரியோட அப்பா இருக்கார்ல, அவர் மேலதான் அம்மாக்கு ஏதோ ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு, அதனாலதான் இவங்க இப்படிலாம் பண்றாங்க, அதனாலதான் எனக்கு அந்த பரியையும் பிடிக்கல அந்த குணால் அங்கிளையும் பிடிக்கல, I hate you so much அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு அந்த இடத்த விட்டே போயிடுறா கோவமா. இதெல்லாம் கேட்ட மௌலிக்கு அப்படியே பயங்கர ஷாக்கா இருக்கு. இவ என்னென்ன வார்த்தை வந்து பேசிட்டு போறாளே அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கிட்டு அப்படியே தடுமாறி நின்னுட்டு இருக்கா. இங்க அப்படியே பரிய தான் காட்டுறாங்க. அவ வீட்டுல ரொம்பவே தனியா இருக்கா. அவளுக்கு ரொம்பவே லோன்லியா இருக்கு. ஓகே நம்ம வீட்டை வந்து கிளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்ல இருக்கிற எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சுட்டு இருக்கா. அப்பயும் அவருக்கு ரொம்பவே போர் அடிக்கிற மாதிரி இருக்கு. உடனே வந்து தன்னோட அப்பாக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குணாலுக்கு கால் பண்ணி ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கா. அப்புறம் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா சரி அம்மாவோட கபோர்டு திறந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து சில பொருட்கள்லாம் தேடிட்டு இருக்கா. அப்ப டக்குன்னு ஒரு பேக் வந்து கீழே விழுது. இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு போய் ஓபன் பண்ணி பார்த்தா அவளுக்கு பயங்கர ஷாக்கு. என்னது இது, அம்மாவும் மௌலி ஆன்ட்டியும் ஒன்னா இருக்காங்க, அப்ப இவங்க ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு ரொம்பவே வந்து ஹாப்பியா சந்தோஷமா ஆகுறா. இதுல என்ன சீடிலாம் இருக்கு, அப்பனா அவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்து ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருப்பாங்க போல, என்னையும் மிஸ்டியையும் போல அப்படின்னு சொல்லிட்டு அவளே நினைச்சிட்டு இருக்கா. இங்க அப்படியே மௌலிய காட்டுறாங்க. அவ கண் கலங்கி அப்படியே அழுதுட்டு நிக்கிறா. அங்க மாமியாரும் பேசிட்டு இருக்காங்க, இந்த பொண்ணு என்ன இப்படி எல்லாம் பண்றாளே, இந்த வயசுல என்னென்ன பேச்சு பேசுறா, என்ன சொல்றதுன்னே தெரியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, மௌலி ஒன்னையும் நினைச்சாவதாமா, ஆனா இவளை இப்படியும் விடக்கூடாது, அவளும் சின்ன குழந்தைதான், அவளை போய் யாராவது சமாதானப்படுத்தியே ஆகணுமே, என்னதான் பண்றது இந்த பொண்ணை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் புலம்பி பேசிட்டு இருக்காங்க. மௌலி சொல்றா, இல்ல நானே போய் இப்ப அவள்கிட்ட போய் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போறா. அங்க வந்து மிஸ்டி ரொம்ப சோகமா அழுதுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா. உடனே வந்து மிஸ்டிட்ட பேசலான்னு பக்கத்துல போறா. மிஸ்டி நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படின்னு போன உடனேயே இவ டக்குன்னு என்கிட்ட எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூம்ல போய் ஆஹ் கதவை சாத்திக்கிறா. உடனே வந்து இவ எவ்வளவுதான் தடவை கதவை திற கதவை திறன்னு கத்திக்கிட்டே இருக்கா. ஆனா அவ திறக்கவே மாட்றா. ஏமா இப்படி பண்ற, உனக்கு என்னதான் பிரச்சனை, நீ இப்படிலாம் பண்ணாத, இந்த மாதிரி பிடிவாதம் பிடிக்காத அப்படிங்கிற மாதிரி மௌலி வந்து எவ்வளவுதான் சொல்றா. ஆனா அவ கேட்கவே மாட்றா. அம்மா என்கிட்ட பேசாதீங்க, உங்க மேல நான் ரொம்ப கோவமா இருக்கேன், நீங்க எப்ப பார்த்தாலும் அப்படித்தானே பண்றீங்க, எப்ப பார்த்தாலும் அந்த குணால் அங்கிள் அப்புறம் பரி இவங்க தான் உங்களுக்கு ரொம்பவே முக்கியம் என்னை விட, அப்படித்தானே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றா. அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா, நீ இப்படிலாம் பண்ணாத, நீ ஃபர்ஸ்ட் கதவை திற பேசிக்கலாம் அப்படின்னு சொல்றா. இல்ல நான் கதவை திறக்க மாட்டேன், நீங்க போங்க அப்படிங்கிற மாதிரி அவளும் கத்துறா. இந்த பாரு மிஸ்ஸி, நான் என்ன சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியல, நீ ரொம்பவே சின்ன குழந்தை, உனக்கு வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லி புரிய வைக்க முடியாது, அதனால நீ நான் சொல்றத புரிஞ்சுக்கமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. உடனே நீங்க போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கதவை திறந்த உடனே அவளோட நெத்தியில வந்து அடிச்சிரும். சோ மௌலிக்கு ரொம்பவே வலிச்சு அப்படியே வந்து அப்படியே உட்காந்துருவா. உடனே மிஸ்ஸிக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அம்மா உங்களுக்கு அடிச்சிருச்சா, நான் உங்களை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கலமா, ஆனா எனக்கு ரொம்பவே கோவமா வருது, அந்த குணால் அங்கிளும் பரியையும் நம்ம லைஃப்ல வரவே கூடாது, அவங்க கிட்ட நீங்க பேசவும் கூடாது, எனக்கு அப்படிலாம் பண்ணாலே எனக்கு கோவம் வந்துச்சு, அதனாலதான் நான் இப்படிலாம் ரியாக்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிக்கிறா. உடனே வந்து மௌலிக்கும் புரியுது. சரிம்மா நீ கவலைப்படாத, இனிமே வந்து குணால் அங்கிளும் பரியும் நம்ம லைஃப்ல வர மாட்டாங்க, அவங்க வந்தாலும் அவங்க கிட்ட நம்ம பேசாம அவாய்ட் பண்ணிக்கலாம் ஓகேவா அப்படின்னு சொன்ன உடனே அப்ப நீங்க ப்ராமிஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேக்குறா. இவளுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆஹ் சரி அப்படின்னு சொல்லிட்டு இவளும் ப்ராமிஸ் பண்ணிட்டு அவளை ஹக் பண்ணிட்டு அப்படியே அழுதுட்டு இருக்கா. அதோட இங்க ஹாஸ்பிட்டல்ல குணால காட்டுறாங்க. அங்க எமர்ஜென்சியா ஒரு பையனுக்கு பயங்கரமா அடிபட்டிருக்கு போல. சோ அதனால அவனுக்கு ஆபரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பிஸியா இருக்கான். அப்ப அந்த நேரத்துல பரி கால் பண்ணி அப்பா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த பாருமா நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், வீட்டுக்கு வந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் காலை கட் பண்ணிடுறான். இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ யோசிச்சுட்டு இருக்கா. அப்ப அந்த ஆன்ட்டியும் அங்க வந்துடுறாங்க. ஆன்ட்டி ஆன்ட்டி இப்ப வாங்க என் கூட போலாம் அப்படின்னு சொல்றா. எங்கம்மா கூப்பிடுற அப்படின்னு அவங்களும் கேக்குறாங்க. இல்ல நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு போறேன், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தி கார்ல வந்து எங்கேயோ கூட்டு போயிட்டு இருக்கா. இங்க அப்படியே வந்து மௌலி வீட்டுல தான் காட்டுறாங்க. மிஸ்ஸி வந்து எங்கேயோ வந்து வெளில வந்து கூட்டு போறதுக்கு வந்து பிளான் பண்ணிருப்பாங்க போல. சோ அவளை வந்து வேலைக்காரி கூட அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப மிஸ்ஸியை பத்தி தான் இங்க எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. மிஸ்ஸி வந்து ஏன் இப்படி பண்றான்னு எனக்கு ஒண்ணுமே புரியல, அவ என்ன சொன்னா சமாதானம் ஆனாளா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேக்குறாங்க. இல்ல அவ சமாதானம் ஆகல, அவ வந்து என்கிட்ட ப்ராமிஸ் வாங்கிக்கிட்டா, குணால் அப்புறம் பரி இவங்க ரெண்டு பேரும் இனிமே நம்ம மீட் பண்ணவே கூடாது, அவங்க கிட்ட பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவ என்கிட்ட ப்ராமிஸ் வாங்கிக்கிட்டான்னு சொல்லும் போது மாமியாக்காரங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எதுக்கு மிஸ்ஸி இப்படிலாம் பண்றா, ஆஹ் ஏன் இப்படி குணால வந்து ஏன் அவ வந்து இப்படி வெறுக்கிறா அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க ரொம்ப வந்து ஏக்கமா பேசுறாங்க. உடனே பாட்டி சொல்றாங்க, ஆமா அவ சின்ன வயசுலயே வந்து குணால அவளை விட்டுட்டு போனால அப்ப அந்த மாதிரி ஏதாவது ஒரு கோவம் அவளுக்கு இருக்கதான் செய்யும். அப்புறம் மௌலி நீங்க வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு ரொம்ப ஆறுதலா நாலு வார்த்தை பேசுறாங்க. நீ ஒன்னும் கவலைப்படாத, மிஸ்ஸி வந்து சரியாயிடுவா, இப்ப வந்து உன்னை புரிஞ்சுக்காம இருக்கலாம், அவ வளர வளர உன்னை பத்தி வந்து அவ நல்லா புரிஞ்சுப்பா, நீ வந்து கவலைப்படாதம்மா, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே அப்படியே வந்து பரிய காட்டுறாங்க. அவ கார்ல போயிட்டு இருக்கும் போதே குணாலுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்றா. அப்பா நான் வந்து மௌலி ஆண்டியை தான் பார்க்க போறேன், நான் வந்து எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டப்பா, என்னோட அம்மாவும் மௌலி ஆண்டியும் பெஸ்ட் ஃப்ரெண்டாம்ல, இப்பதான் எனக்கு தெரிஞ்சிச்சு, அதனாலதான் நான் வந்து அவங்கள பாக்கிறதுக்கு போறேன் அப்படின்னு சொல்றான். உடனே இவனுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. நீ என்னம்மா சொல்ற, அப்படிலாம் நீ போக கூடாது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எவ்வளவுதான் சொல்றான். ஆனா இவன் வந்து இல்ல நான் போதான் போறேன் அப்படிங்கிற மாதிரி பிடிவாதமா இருக்கா. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friends.